எங்க இதில் ஒரு பையன் இருக்கான், சாமி ஆடுறவன் பின்னால ஆட்டோகிராஃப் வச்சுட்டே இவன் ஆடிட்டு இருந்திருக்கான். எனக்கு ஃபோன் பண்ணிட்டானோ, கணேசன் ரொம்ப இடைஞ்சல் பண்ணுதான்னு. அவன் ரொம்ப விளங்காத பையன் தான். எல்லாம் அவனை போய் கூட்டு வாங்கன்னா கூட்டு வந்தாச்சு. எல்லாம் ஏமல ஆட்டோகிராஃப் வச்சுட்டு ஆடினேன், செவராம ஆடுதான். ஆடுறது உச்சி மாகாளி, கையெழுத்து போட்டால் உச்சி மாகாளி தானே போடணும். செவராமன்னு போட்டால் அவனை அடி கொல்லணுங்கிறதுக்கு ஆடிக்கிட்டு இருக்காங்க. அட நாயை வார, என்னடா ஓன் துன்பம் பெரிய துன்பமாக இருக்கா, திருந்தவே மாட்டேங்கான். எங்கேயா போய் இந்த மாதிரி பம்பெழுத்துக்கிட்டு ஆர்லமலைக்கு போயிருந்தேன். அண்ணாச்சி ஒருத்தர் காளி ஆடுதார். ஆனால் சில பேர் சாமியானா நமக்கு நம்பிக்கை வரும், அப்படி இருக்கும். எலுமிச்சம்பழம் மலை போட்டு நாக்க துருத்தாரு, கண்ணை பயங்கரமாக இருக்கு ஆட்டம். ஒரு சின்ன பையன் அவரை கவலைப்படுத்தி விட்டானே. அங்கேருந்து ஒரு பையன் வந்தான். பரவசுமலன் நாச்சி விட்டு ஆட்டையெல்லாம் எவனும் அவுத்து விட்டான்னா சாமி நின்றுட்டு அப்படியே எவன்ல அவுத்து விட்டாங்க அவரு. நான் பார்த்தேன், ஆஹா அந்த சின்ன பேட்டை இவ்வளவு டெக்னிக் இருக்கு, ஒரு நிமிஷத்துல பரமசிவம்பிள்ளைய அம்மனமாக்கிட்டானே. அந்த அந்த பேர் சொல்லாம இருக்க. உங்க இதுல நினைச்சே மேல திருப்ப விடுனா இவ்வளவு உடனே மேலே தடி நான் ஊர்க்காரம்புறம் அவரை போட்டு அடிச்சான். போய் சாமியார்கிட்ட எல்லாம் கொண்டு பிள்ளைகளெல்லாம் விடாதீங்க. சாமியாரெல்லாம் ஒரு வேலும் நல்லவன் கிடையாது. பொய் போல் தெரிந்து பிணம் போல் கிடந்து இட்ட பிச்சையெல்லாம் நாய் போல் இருந்து நெறி போல் உழன்று மங்கையரை தாய் போல் கருதி தமர் போல் அனைவருக்கும் தாழ்மை சொல்லி பட்டினத்தார் சொல்றார். ஒரு துறவினா எப்படி இருப்பான் தெரியுமா? ஒரு கோமணம் தான் கட்டியிருப்பான். அவன் பாட்டு பேய் மாதிரி தெரிவான். எங்கேயா படுத்தான்னா டாக்டர் சோச்சான்னா இதே துடிப்பு இருக்கக்கூடாது. பிணம் போல் இட்ட பிச்சையெல்லாம் நாய் போல் இருந்து கோனார் பட்டாரா, தேவர் பட்டாரா, ஆசாரி பட்டாரா, பிள்ளைமார் பட்டாரா, ஐயர் பட்டாரெல்லாம் பிச்சையை கேட்கக்கூடாது. ரெண்டு கையில வாங்கி நக்கி சாப்பிட்டு போயிடணும். நாய் போல் இருந்தி நாய் ருசி பார்க்குமா துறவி? இப்போ சாமியார் போறா எண்பது லட்ச ரூபா கார்ல வந்து இறங்குதானே. எண்பது லட்ச ரூபா காரு கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா நம்ம? அங்கெல்லாம் கூட்டம் கோயிலுக்கு பிள்ளைகளுக்கு சாமியை கும்பிட சொல்லி கொடுங்க. முதல்ல பிள்ளைகள் தாய் தகப்பனை கும்பிடுற மாதிரி பிள்ளைகளை வளர்க்கணுமையா. அன்னையும் பிதாவும் ஔவையார் சொன்னான், கடவுள் அல்ல பெற்ற தாய். நான் இன்னைக்கு என் தாய் தகப்பனை நெஞ்சில வச்சிருக்கேன். போகிற ஊர்லலாம் அவங்க படம் என் பெட்டிக்குள்ள இருக்கும். அவங்கள கும்பிடாம அவங்க தானே என்னை பெற்றாங்க, வளர்த்தாங்க, என்ன ஆளாக்குனாங்க, இவ்வளோ இடத்துக்கு கொண்டு வந்தாங்க. அதனாலதான் எங்க அப்பா என்ன சொன்னாங்க, நான் உருப்படவே மாட்டேன். அவங்க என் ஜாதகத்தை பார்த்துருக்காங்க. எங்க அம்மாட்ட சொன்னாங்க, இவன் தான் உலகம் பூரா உன்னையும் என்னையும் கொண்டு போக போறான், மற்ற பிள்ளைகள்லாம் அதிகாரியா இருப்பானவளே புகழ் இவனுக்கு தான் கிடைக்கும். இப்போ கிடைக்குது. அப்போ எனக்கு அழுக வந்துடும், எங்க அப்பா இல்லை அம்மா இல்லை என்னை பார்க்கறதுக்கு. பிள்ளைகளை அப்படி வள அவங்கள வணங்கி வணங்கிட்டு வரணையா பிள்ளைகள், அதுக்கு நீங்க தான் தயாராகும். நீங்க பெரியவர்களை வணங்குவதை வணங்குகிற பழக்கத்தை காட்டிக்கொண்டே இருந்தீர்கள் என்றால் குழந்தைகள் உங்களை நம்மது செய்யணும். புரியுதா உங்களுக்கு? இந்த மார்வாடிகள் மார்வாடிகள் இருக்கான் மத்தியில் அவனை வளர்றதுக்கும் உயர்றதுக்கும் என்ன காரணம் தெரியுமா? எங்க தெருல பாதியும் அக்ரகாரத்தை பூரா நான் தான் அவனுக்கு மார்வாடி இருக்கான் ஐயா. எந்த வயசுல மூத்தாளை பார்த்தாலும் அந்த மார்வாடி பையன் கோடிக்கணக்கில் சொத்து இருக்கும், காலில் விழுந்து கும்பிடுவான். நம்ம பையன் தான் அங்கிள், அப்படி விடு, சோத்துக்கே வெளியில்லாத நாய் திமிரு தானே அது. அந்த சிகரெட் பன்னெண்டு ரூபா, அதே அப்பா உழைச்ச உழைப்பில் திருடிட்டு வந்திருக்கான். அவனை அப்படி திருட, இன்னொன்று சொல்லுங்க, திருட்டு திருட்டு பண்ணான்னா பையனை உரிச்சிடணும், யோசிக்கக்கூடாது. அவன் பெரிய திருடன் ஆயிடுவான். அதாவது நம்மளை என்ன கதையெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க சின்ன பிள்ளைகள் நம்ம படிக்கும்போது. ஒரு பையன் ஒரு ஊக்க திருடிட்டு வந்திருக்கான். அவன் அம்மா முத்தம் கொடுத்து தங்கமான பிள்ளை நல்ல பெரிய பொருளாக பார்த்து திருடிட்டு வான்னு இருக்கா. இப்படியே திருடி திருடி கடைசியில் எக்கு தப்பா திருடி ஒரு இடத்துல கொலை பண்ணிட்டான். தூக்குக்கு தன்னை போய் நிற்கான். நீதிபதி உனக்கு இறுதி ஆசை என்னன்னா எங்கள் அம்மாட்ட கொஞ்சம் பேசணும். அம்மா கொண்டு பக்கத்தில் விட்டோடனே காதை கடிச்சு துப்பிட்டான் அவளை. என்னன்னு சண்டாளி, ஊக்கு எடுத்துட்டு வந்து அன்னைக்கே தூக்கி போட்டு மீச்சிருந்தேன்னா நான் தூக்குக்கு வந்திருப்பேனா? ஊக்கோட முடிஞ்சிருக்குமே, தூக்குக்கு கொண்டு விட்டுட்டியே, நீ எல்லாம் தாயா? சில தாய் சொல்றா, வேணும்னு எடுக்கலையா, அந்த சும்மா போன பிள்ளை அது அந்த ஊக்கு வந்து அவன் பைக்குள்ள வந்து விழுந்துட்டுங்களே, உன்னையெல்லாம் கொன்றணும், அடுத்த ஜென்மத்தில் நீ தாயா பிறந்து இன்னும் பிள்ளைகளை பற்றி நாட்டையும் உலகத்தையும் கெடுத்துடக்கூடாது. அவன் திருடி இருக்கான். இப்ப விவேகானந்தர் இவ்வளவு பெரிய ஆளா அவரது காரணம் அவனுடைய தாய். அதனால்தான் சொல்றாரு, நான் துறவியாகிவிட்டேன் என்றால் என் தந்தை என்னை வணங்கலாம் ஒழிய என் தாய் என்னை வணங்கக்கூடாது, தாயை நான் தான் வணங்குவேன். மகாத்மா காந்தியை வடிவமைச்சது யாரு? தாயும். குடிச்சிருக்காரு, தப்பு பண்ணியிருக்காரு, அப்பாவுக்கு கடிதம் எழுதி வைக்கிறார், நான் என்னென்ன தப்புலாம் பண்ணா அப்பா அதை கண்டுக்கிடவே இல்லை. ஆனா அவர் சொல்றாரு, காந்தி என் தந்தை இந்த கடிதத்தை படித்து விட்டார் என்று எனக்கு தெரியும், அவருடைய நாகரிகம் அவர் என்னிடம் கேட்கவில்லை, ஆகவே நான் நல்லவன் ஆனேன். எல்லாரும் டெஸ்ட் பண்ணியிருப்பான் இந்த எல்லா மனிதனுமே. அப்புறம் திருந்தனான்ல, என்ன சொல்றிய, ஏன்ட்ட வருத்தப்படுதானே. எப்பமா ரயில்ல போக மாட்டேன், போனேன்னு வைங்களேன், வணக்கம், கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றீங்களாங்க. அந்த நாய்க்கு என் மகன் வயசு இருக்காது. இல்லை நான் சாப்பிட்றதில்ல. அப்படியா? சிகரெட் இல்லை நான் சாப்பிட்றதில்ல, அசைவம் நான் சாப்பிட்றதில்ல. அப்போ எப்படி நாற்பத்தஞ்சு வருஷம் அரசியல் இருந்தியான்னு கேட்கான். அரசியல் இருக்கும் பூரா இதை பூரா பண்ணுதான்னு அவன் தான் எனக்கு சொல்லி கொடுக்கான். குடி தகப்பன்மா பிள்ளை பெற்றோர்கள் கவனிக்கணும் பிள்ளைகளை. எல்லா பேரும் குடிக்கான். கடை இருக்கு, கடை இருந்தா நம்ம பயில தானே போறான். அது ஆலங்குளம் காட்டுக்குள்ள உட்காந்து குடிக்கானுங்க தம்பி. அங்கே பார்த்தீங்களா பாட்டில் இங்கிட்டுல அந்த டம்ளர்மா. நான் ஒரு பெரிய மனிதர்கள் வீட்டுக்குள்ள போய் மாட்டிக்கிட்டேன். எல்லாம் குடியார பயிலும் எனக்கு தெரியாது. நானும் இன்னொரு எண்பது வயசு கிழவனையும் கூப்பிட்டு போயிட்டாங்க. அதில் ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜி, ஒரு ஆர்டிஓ, ஆர்டிஓ கிளர்க்கு, ஜட்ஜோட டிரைவரு, ஒரு பெரிய தொழிலதிபர், எல்லாரும் உட்காந்து ஒரு ஒம்பது பேர் காரை பொட்டலமாக கொண்டு வைக்கானுவோம். மேஜிஸ்ட்ரேட்டே தோசைக்கல்லை கொண்டு வராரு, அடுப்பை கொண்டு வராரு, ஆம்லெட் போடுவாங்களாம், எல்லாம் போட்டு வச்சுக்கிட்டாங்க. ஒம்பது கிளாஸையும் வச்சு உடைச்சி ஊற்றுனாங்க. ஆனால் அவங்களோட பெரிய விஷயம் பண்ணுறாங்க. குடிக்கிறதுக்கு முன்னால் மும்மூணு சொட்டு தொட்டு பூமாதேவிக்கு விடுறான்.
நான் அதுவரை உலகம் வந்து விஞ்ஞான ரீதியில சுத்தின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அன்னைக்கு தான் நினைச்சேன், உலகத்தில் இருக்க குடியார போய் பூரா மூணு சொட்டு பிராந்தியை விட்டா உலகம் ஏன் சுத்தாது? அதனாலதான் அப்புறம் கிளாஸ் எடுத்து இடிச்சானு. அந்த அண்ணாச்சி ஒன்றும் தெரியாது. அப்போ எனக்கு ஒரு ஐம்பது வயசு, அவங்க எண்பது வயசு. தம்பி எதுக்கு இடிக்கானுவோன்னு, மொத்தமாக காசு போட்டு வாங்கியிருக்கானுவோ, அளவு சரியா இருக்கான்னு டெஸ்ட் பண்ணதான் ஒருத்தனுக்கு ஒருத்தன். நமக்கு என்ன தெரியும்? குடிக்க முடியல ஜானகிராம. அதான் பார்த்தேன். இந்த காரை தள்ளி முதலியார் நீ வாங்கின ரெண்டு ரவுண்டு வர ஒருத்தனுக்கு ஒருத்தனை தெரிஞ்சது. மூணாவது நாள் இவனுக்கு அவனை தெரிய மாட்டுக்கு, அவனுக்கு இவனை தெரிய மாட்டுக்கு. அப்புறம் எங்களை பார்த்து ஹூவா இவங்க தெரியாமல் வந்துட்டோண்டா. கீழே வேற பூட்டிட்டானுவ, கீழேயும் போக முடியாது. எங்களுக்கு பசிக்க வேற செய்யுது. நம்ம என்ன செய்ய, அண்ணாச்சி கேட்டார் பசிக்க என்னாரு, முந்திரி பருப்புலாம் நீங்கள் சாப்பிடுங்க, இவனும் சாப்பிட மாட்டான். மற்ற நாங்கள் பாட்டு அங்கேருந்து இட்லி இட்லாம் தின்னுட்டோம். நாலாவது ரவுண்டில் பிரியாணி எங்கே இருக்குன்னு சண்டை போட தானே ஒருத்தனுக்கு ஒருத்தன். முன்னால் தான் இருக்கு, தெரியலையே. விடிய காலம் பார்த்தா அவ்வளோ பேரும் பிரியாணி மேலே தான் படுத்திருந்தான் ஒருத்தவங்க கூட. நீங்கள் சொல்லணும் குழந்தைகளுக்கு, இது கேடுடா, உன் அறிவை உன் எல்லாத்தையும். இன்றாள் முகத்தையும் இன்னாதால் மற்றன் சான்றோர் முகத்து கழிங்கிறான் வள்ளுவன். பெத்த தாய் ஒத்துக்கொள்ளாத ஒரே கொடுமையான பழக்கம் குடிப்பழக்கம். உன்னை எப்படா ஊர்ல இருக்க பெரிய மனுஷனும் உன் கல்வி, நீ கல்வி நிறுவனத்தில் உன்னை மதிப்பாங்களா, நீ இந்த பழக்கத்தை வச்சாங்கிறார் வள்ளுவர். இன்றாள் முகத்தையும் இன்னாதால் மற்றன் சான்றோர் முகத்து கழிங்கிறான் வள்ளுவன். பெத்த தாய் ஒத்துக்கொள்ளாத ஒரே கொடுமையான பழக்கம் குடிப்பழக்கம். உன்னை எப்படா ஊர்ல இருக்க பெரிய மனுஷனும் உன் கல்வி, நீ கல்வி நிறுவனத்தில் உன்னை மதிப்பாங்களா, நீ இந்த பழக்கத்தை வச்சாங்கிறார் வள்ளுவர். கூடவே கூடாது. என்கிட்ட தலைகளை கண்ணதாசனே என்கிட்ட கெஞ்சிருக்காரு. ஒரு ரவுண்ட்ஸ் அடிச்சு பாருங்க பாருங்க, வாரம் உமக்கு எனக்கு இனிமேல் உறவே வேண்டான்ட்டேன். இது எவ்வளவு பெரிய கவிஞர் அவரு. அவரை அவரை குறை சொல்லணும்னா வேற எதையுமே சொல்ல மாட்டான். அவர் குடியார பையன்றான். பெரியவர் என்ன பண்ணிட்டார், காமராஜ் காமராஜ்ட்ட பதிமூணு பிள்ளைகளும் போய் அழுது இவர் குடிக்காரர் அப்பான்னொடனே இவர் சத்தம் ஒண்ணு, பெரிய அறிஞனா இருக்கான் கவிஞனா இருக்கான், அந்த குடியார மட்டையை நான் என்ன பண்ணிட்டார். எவனோ போய் குடியார மட்டன்னு காமராஜ் சொன்னான்னு அவரை சொல்லியாச்சு. அவர் என்கிட்ட அழுதார், என்ன குடியார மட்டன்னாரவன் காமராஜ், மற்றவங்களாம் அவரை சமா, நான் ஜமானம் இல்லை, நீ குடிபேற மாட்டேறான்னு. ஆமா அதானே குடியார மாட்டேன்ட்டாரு. சிரிக்காரு தானா, என்ன கரெக்டாக தானே சொல்லியிருக்காருங்க. அப்புறம் காமராஜ் போய் பார்த்தா பிள்ளையெல்லாம் வந்து அழுதாங்க. நான் நீங்கள் கடவுள் மாதிரி, நான் உங்கள்கிட்ட எப்படி சொல்லுங்காரு, குடிக்காதீங்க. ஐம்பத்தாறு வயசுல செத்து போயிட்டாரு, இன்னும் எவ்வளோ நாள் இருந்திருக்குண்ணா என்ன சொல்றீங்க? பிள்ளைகிட்ட சொல், தப்புக்கு போடாங்க பிள்ளைகளை. அதுலேயும் கல்லூரிக்குள்ள எந்த தப்புமே உங்க பிள்ளை பண்ணாம இருந்தா தாங்க அவங்களுக்கு பெருமை. இவ்வளவு பெரிய கல்வி நிறுவனம் உங்களை சேர்த்துருங்க, உங்க பிள்ளைய படிக்காங்கன்னா சொல்லுங்கிறேன் கெஞ்சி, தப்பே கிடையாது. என் ராஜா என் கண்ணுன்னு சொல்லுங்க. தாய்மார்கிட்ட தான் நான் சொல்லணும், ஆம்பளைகிட்ட சொல்லி பயன் இல்லை.
தாய்மார்கள் தான் பார்க்கும். எங்கள் அம்மாலாம் என்னை எப்படி வளர்த்தாங்க தெரியுமா? நான் சினிமாவுக்கு பாட்டு எழுதணும்னு மெட்ராஸுக்கு போயிட்டேன் அறுபத்தி ரெண்டில். இரநூறுவா அனுப்பாங்க. இரநூறுவானா இப்போ எவ்வளோ பெரிய ரூபா அந்த அந்த அறுபத்தி ரெண்டில். ஏகே ஒரு தயாரிப்பாளர் ஒரு படத்துக்கு வசனம் எழுத சொல்லி ஒரு பாதியை எழுதி கொடுத்தோம்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபா என்கிட்ட தந்துட்டார். நம்ம கொழுப்பு சும்மா இருக்கணும்ல. எங்கள் அண்ணன் தான் பணம் அனுப்புவாங்க. அவளுக்கு லெட்டர் எழுதியாச்சு தோரணையா. இப்போ என்னுடைய பெயர் ரத்னா டாக்ஸில் பாரதி டாக்ஸில் எல்லாம் வரும் அப்படின்னு திமிரா எழுதுனா ரூபாய் நிறுத்திட்டாரு. ரெண்டாயிரம் ரூபாய் என்ன ஆகும்? மூணு மாதத்துல காலி ஆயிட்டு. இவர் பணம் அனுப்ப மாட்டேங்காரு. எங்கள் அம்மாட்டையும் சொல்லலை. அவருக்கு என்னன்னா இவன் திருந்தி வரட்டும்னு. அறுபது பைசாவுக்கு பிளேட் மீல்ஸ்னு விற்பான் மெட்ராஸில். ஒரு அலுமினிய தட்டில் சோறு, ஒரு கொஞ்சம் ரசம், ஒரு மோர் மட்டும் அறுபது பைசா.